உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஃபைட்டு செம்மையா இருந்துச்சு.
சூப்பர் தலைவா, வேற லெவல்
படம், செம தூள், சூப்பர்
படம், மாஸ் தலைவா, சூப்பர் மாரி சூப்பர் தலைவா, படம் பக்கா
ப்ரோ, மரண மாஸ் ப்ரோ, செம படம், வேற லெவலு.
மாஸ் மாஸ்
வேற லெவல் படம், வேற லெவல், செம ப்ரோ, செம வேற லெவலு
படம்.
தலை தான் மாசு.
படம் வேற லெவல், சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு,
சூப்பரா இருக்கு, சூப்பர் படம். ஒன் டைம் பார்க்கலாம், வேற லெவல் ப்ரோ, மரண மாஸ் ப்ரோ. படம் சூப்பராக இருக்கு. தலைவர் செம்மையா செஞ்சுட்டாரு.
சூப்பர் மாஸ்,
மரண மாசு பஸ் பட்டாசு கிளப்பி எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாகவே
செஞ்சு விட்டாப்ல.
படம் சூப்பர்ண்ணா, படம் பக்கா மாஸ், சூப்பர்ண்ணா, செம செம சூப்பர், வேற லெவலு,
வேற லெவல்.
நீ தர லோக்கல் ஜி.
தலைவர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா இதாக நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் அந்த சின்ன பையன் வந்து நல்லா சூப்பராக செம்மையாக Dhanush ஆக்டர் மாதிரி அந்த பையனும் நல்லா செம்மையாக நடிச்சிருக்காரு. எங்கள் த தலைவர்னாலே செம்ம கெத்து தான், Dhanushனாலே கெத்து தான்.
எதிர்பார்த்ததோட படம் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
படம் பக்கா மாஸ்ண்ணா, மாசாக இருக்குது, உரிச்சிருவோம்.
நல்லா இருக்கு, சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா. சரிங்க, படம் நல்லா இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆ சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குதே.
சூப்பர்,
நல்லா இருக்கு. Yuvan music mass.
Maari ஒன்னோட பார்த்தீங்கன்னா maari two பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது ஒன்று வந்தது ஒன்று நல்லா இருந்துச்சு.
Dhanush ஓட நடிப்பு
சூப்பராக இருந்துச்சு.
சொல்லவே தேவையில்லைங்க.
சொல்லவே தேவையில்லை ஜி. எந்த படத்துக்குமே அவரை பற்றி சொல்லவே தேவையில்லை ஜி. பார்த்தே எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. இது சொல்லி எல்லாத்துக்கும் தெரியுங்களா, பார்த்தாலே எல்லாத்துக்கும் தெரியும். Okay
Sai Pallavi நல்லா ஆக்டிங் செம்மையாக நல்லா நடிச்சிருந்தாங்க. நல்லா கேரக்டரு.
ஆ சூப்பராக இருந்துச்சு.
சூப்பர் பரவாயில்ல, படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, செம்ம இருக்கு, சூப்பர் சூப்பர்.
தலைவர் வந்து செம்மையாக நடிச்சிருக்காரு. மாரி ஒன்றை விட maari two இது அதை விட செம்ம பயங்கர மாசாக இருக்குது. கிளைமேக்ஸில் பார்த்தோன்னா தலைவர் சிக்ஸ் பேக்கோட பயங்கரமாக நடிச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி நாங்கள் படத்தை சூப்பராக பார்த்தோம்.
எல்லாத்துக்கும் சூப்பராக பண்ணுவார். நம்ம நம்ம ஆளுக்கு இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காரு ஜி.
சரி, பார்ட் ஒன்ல அனிருத் மியூசிக் போட்டிருந்தாருல, அனிருத் பெஸ்ட்டா யுவன் பெஸ்ட்டா?
ஜி அப்படி நிறைய பிரித்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே அவங்க தகுதிக்கு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் மியூசிக் போடுவாங்க. அவர் அனிருத் போட்ட மியூசிக்கும் சூப்பராக இருந்துச்சு.
ஒரு கருத்து இருக்குல்ல, தலைவருக்கு இவர் நல்லா
இல்லை, அதான் சொல்கிறேன்ல ஜி, அவங்கவுங்க திறமையை அவங்கவுங்க வெளியே காட்டுவாங்க. அதில் அனிருத் பார்த்தீங்கன்னா மாரி ஒன்றுக்கு சூப்பராக திறமையை அவர் வெளியே காட்டினார். இதுக்கு வந்து இவர் சூப்பராக இருந்தார். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே சூப்பராக மியூசிக் போட்டிருந்தாங்க ஜி.
வேற லெவல் ஜி.
படம் சூப்பர்ண்ணா, படம் சூப்பர்ண்ணா, படம் சூப்பர் ஜி, படம் சூப்பர்ண்ணா,
செம்மையா இருக்குங்க. சூப்பர் ஜி, செம செம
செம்ம.
படம் சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா.
வேற லெவலு. மாஸ். சூப்பர்ண்ணா. தலைவர்னா சொல்லவா வேணாம்.
மாசிஞ்சி வேற லெவலு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.